இந்தோனேசியாவில் அதிக எண்ணிக்கையிலான முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். ஆனால் இதுதான் ராமாயணம் அதிகம் படிக்கப்படும் ஒரே நாடு. அதன் பாலி மாநிலத்தில் இந்துக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். அதேசமயம் நாடு முழுவதும் ராமாயணம் பாராயணம் செய்யப்படுகிறது. இந்தோனேசியாவின் ஒவ்வொரு குடிமகனும், அவர் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ராமாயணம் படிப்பதை தங்கள் கடமையாக கருதுகிறார். இந்தோனேசியாவின் கல்வி மற்றும் கலாச்சார அமைச்சர் அனிஸ் பாஸ்வேடனின் சமீபத்திய இந்திய விஜயத்தின் போது அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையிலிருந்து இந்த கடமையின் அளவை நீங்கள் அளவிடலாம். இந்த பயணத்தின் போது அவரது ஒரு அறிக்கை குறிப்பாக தலைப்புச் செய்தியானது. அனிஸ் கூறினார், எங்கள் ராமாயணம் உலகளவில் பிரபலமானது. அதை மேடையேற்றும் எங்கள் கலைஞர்கள் ஆண்டுக்கு குறைந்தது இரண்டு முறையாவது இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் தங்கள் கலையை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்தியாவிலும் ராமாயண விழாவை நாங்கள் தொடர்ந்து நடத்த விரும்புகிறோம். இந்தோனேசிய குடிமக்கள் நல்ல மனிதராக மாற ராமாயணம் படிக்கிறார்கள். அங்குள்ள ஒரு குழந்தையிடம், ஏன் ராமாயணம் படிக்கிறாய்? என்று கேட்டால், ஏனென்றால் நான் ஒரு நல்ல மனிதனாக மாற விரும்புகிறேன் என்று உடனடியாக பதிலளிக்கும். அங்குள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் சிறுவயதிலிருந்தே ராமா போன்ற நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்று கற்பிக்கப்படுகிறது. எனவே அங்குள்ள அனைவருக்கும் ராமாயணம் படிக்க அறிவுறுத்தப்படுகிறது. மக்களும் ராமாயணம் படிக்கிறார்கள்.